virudhunagar மாவட்டம் காரியாபட்டி பேருந்து நிலையம் முன்பு மல்லாங்கிணர் ஆகிய பகுதிகளில் திமுக சார்பாக பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், முகக்கவசம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் திமுக கழக தலைவர் ஆணைக்கிணங்க virudhunagar வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் திருச்சுழி சட்டமன்ற உறுப்பினருமான தங்கம் தென்னரசு ஆலோசனைப்படி காரியாபட்டி மற்றும் மல்லாங்கிணறு பேரூராட்சிகளில் பேருந்து நிலையம் முன்பு பொதுமக்களுக்கு கபசுர குடிநீர், முகக்கவசம் வழங்கப்பட்டது. இதில் தேர்தல் பொறுப்பாளர் நல்லசேதுபதி, பேரூர் செயலாளர் RK Senthil, ஒன்றிய செயலாளர் செல்லம் கண்ணன், மாவட்ட பொருளாளர் வேலுசாமி, மாவட்ட கவுன்சிலர் தமிழ்வாணன், காரியாபட்டி ஒன்றிய துணை பெருந்தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் போஸ், மாவட்ட இளைஞரணி சேகர், குரண்டி சிவசக்தி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முகக்கவசம் அணிந்து தனிமனித இடைவெளி கடைபிடிக்கப்பட்டது.
வாங்க வாங்க, போட்டோ எடுக்கணும், வாங்குறது போல.